ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை இப்போ சூப்பராகவே ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. தமிழரசியோட அம்மா பார்த்தோம்னா, அதாவது தன்னுடைய அம்மா, அதாவது ஜானுவை தான் அவங்க நினைக்கிறாங்க. நம்ம வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் நம்மளை இந்த அளவுக்கு அம்மா வெறுத்து போய் ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. முத்தம்மா மூலியமாக எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது தன்னுடைய பையனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு காரணம் உன்னுடைய கணவர் தான் அப்படின்னு தான் ஜானு மேடம் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் உன் முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே தமிழரசியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற அப்படி முத்தம்மான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், அதாவது அவங்களுடைய பையனோட இந்த நிலைமைக்கு காரணம் வந்து உன்னுடைய புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜானு மேடத்தை வந்து கணேசன் வந்து நம்ப வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து தமிழரசி கிட்ட அவங்க அம்மா வந்து என்ன நடந்துச்சுன்னு உண்மையெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே தமிழரசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படியாவது எங்க அம்மா ஜானுவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் இதனால தமிழரசி பார்த்தோம்னா ஜானு வீட்டிலேயே வந்து தங்குறதுக்காக அவங்க போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானுவை பார்த்தோம்னா அவங்கள வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்காக தான் கணேஷ் வந்து திட்டம் போட்டு அந்த கிராமத்து ஊருக்கே வந்து அழைச்சிட்டு போறாங்க. ஆனால் அவங்க நினைச்சது எதுவுமே நடக்காம தமிழரசி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த இடத்த வந்து எப்படியாவது வந்து அதாவது பொய் சொல்லி அபகரிக்கிறதுக்காக கணேச ஒரு திட்டம் போடவும் ஜானு இது தெரியாம அவங்க கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது தமிழரசி வந்து தனக்குள்ள சாமி வந்த மாதிரிக்கு அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சொத்து எல்லாமே வந்து உன் பேர்ல தான் இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு நீ வேற யாருக்குமே வந்து எழுதி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தையும் கிழிச்சு போட்டுறவும் இதை பார்த்ததுமே கணேசன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானுவை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஜானுவை தீர்த்து கட்டுறதுக்காக ஆள்களை அனுப்பும் போது அப்போ அந்த நேரத்துல பார்த்தோம்னா அவங்க தமிழரசியும் சிபியும் அவங்களை காப்பாத்துறதுக்காக வராங்க. ஆனா எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்போ ஜானுவை வந்து பார்த்தோம்னா அவங்க கூர்மையான ஒரு ஆயுதத்தை எடுத்து குத்துறதுக்காக வரும்போது தமிழரசியோட அம்மா அம்மு வந்து காப்பாத்திருந்தாங்க. அப்போ ஜானு வந்து கீழே விழுந்தனால அவங்க தன்னுடைய பொண்ணை வந்து அவங்க பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க எல்லாத்தையும் அடித்து வெளுத்து வாங்கிறவும் அப்போ வந்து அம்மு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இங்கே பாரு தமிழரசி, நாங்கள் வந்ததையோ அம்மா கிட்ட நீ எக்காரணத்தை கொண்டு சொல்லிடாத அப்படிங்கவும் அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க எழுப்பவும் ஜானு வந்து எந்திக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்னை யாரோ வந்து ஒரு அம்மா வந்து காப்பாற்றுனாங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இந்த ஊர்க்காரங்க ஒருத்தங்க தான் வந்து காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி வந்து எப்படியோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து தமிழரசியோட அம்மா அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க கையில காயம் ஏற்பட்டிருக்கவும் அப்போ தமிழரசி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா என்னதாம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழரசியோட அம்மா அம்மு வந்து அவங்க பழைய கதையில சொல்றாங்க, எங்க அண்ணன் தான் எனக்கும் உங்க அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணணும், ஆனா அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, அதனால எங்க அண்ணன் தான் எங்களை கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு சொல்லவும் ஆனா அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ முத்தம்மா வந்து சொல்றாங்க, அதாவது உங்க அண்ணன் வந்து இன்னைக்கு படுத்த படுக்கையா ஞாபக சக்தி இல்லாம இருக்கிறாரு, அதுக்கு காரணம் உங்களுடைய கணவர் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அம்மாவும் தமிழரசி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அப்படிலாம் என் கணவர் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படிங்கும்போது, இல்ல அப்படிதான் வந்து கணேசன் வந்து ஜானு அம்மா கிட்டையும் குடும்பத்தில் உள்ள அவ்வளவு கிட்டையும் அவங்க அப்படிதான் சொல்லி வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் ஜானு மேடம் வந்து உங்களை ரொம்பவே வந்து வெறுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே அம்மாவும் தமிழரசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சிபியோட அப்பாவோட நிலைமைக்கு காரணமே வந்து தமிழரசி உன்னுடைய அப்பா தான் நினச்சிக்கிட்டு தான் எல்லாருமே வந்து உங்கள் குடும்பத்தார் மேலே இந்த அளவுக்கு கோபத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே தமிழரசியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை என் புருஷன் காரணமே கிடையாது, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் ஏதோ செஞ்சுருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட சொத்துக்காக அவங்க எந்த எல்லைக்குனாலும் போவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவோட சொத்தை அபகரிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க கதையை முடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி யாரோ பண்ணியிருக்கிறாங்க அந்த கோயிலில் வச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழரசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழரசி சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதாம்மா, அந்த வீட்டில் உள்ள யாருமே வந்து ஜானு அம்மா வந்து யாருமே வந்து அதாவது சந்தோஷமாவோ இல்லைன்னா ஒரு அன்பாவோ அவங்க பார்க்கறது கிடையாது, அவங்க எல்லாருமே வந்து பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தாம்மா ஜானு மேடத்தை சுற்றி சுற்றி அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அம்மு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கள் அம்மாவை எப்படியாவது அவங்க எல்லாத்துக்கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தமிழரசி வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அம்மா நான் ஒரு முடிவு எடுத்துட்டோமா அப்படிங்கும்போது என்ன தமிழரசி என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து இந்த உண்மை எல்லாத்தையும் வந்து அதாவது ஜானு பாட்டி கிட்ட தெரியப்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கணும், இந்த சொத்து பத்துக்காக ஜானு பாட்டியை வந்து யாருமே வந்து நெருங்கிடக்கூடாது, அவங்களுக்கு உயிருக்கும் ஆபத்து வந்துடக்கூடாது, இதனால நான் அங்கேயே போய் தங்க போறேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க மேலே இருக்கிற களங்கத்தையும் அப்பா மேலே இருக்கிற களங்கத்தையும் நான் துடைக்கணும், உங்க ரெண்டு பேர் மேலே எந்த தப்புமே கிடையாது, அன்னைக்கு மாமாவுக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு அப்பா காரணம் இல்லை அப்படிங்கிற உண்மையும் வந்து நான் கண்டுபிடிச்சி நான் பாட்டிக்கிட்ட நான் வந்து கையங்கலமாக ஆதாரத்தோட நிரூபிக்கணும், அப்பந்தான் உங்க மேலேயும் அப்பா மேலேயும் எந்த தப்புமே கிடையாது, மாமாவோட அந்த நிலைமைக்கு நீங்க இருந்து காரணம் கிடையாது அப்படின்னு நான் பாட்டிக்கு நான் தெரியப்படுத்தணுமா, இது எல்லாத்தையும் வந்து நான் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னா நான் வந்து பாட்டி வீட்டில் அங்கே தங்கினாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் தமிழ் நீ சொல்கிறது கரெக்டு தான், நீ எங்கள் அம்மா கூட போய் நீ இருந்தாதான் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லவும் தமிழரசி பார்த்தோம்னா அடுத்ததாக அவங்க ஜானு வீட்டில் தங்குறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் அங்கே போனாலும் நான் அங்கே வந்துட்டு தாம்மா இருப்பேன், தங்கச்சி ரெண்டு பேரையும் பார்த்துக்கோ, அதே மாதிரிக்கு நீ ஏதாவது பிரச்சனைனா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுமா அப்படிங்கவும் அப்போ வந்து அம்மாவும் சொல்கிறாங்க, அங்கே பாரு தமிழ், நீ அங்கே தங்க போகிறது சரிதான், ஆனாலும் வந்து அங்கே உள்ளவங்க யாருமே நல்லவங்க கிடையாது, எல்லாருமே வந்து பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் எந்த எல்லைக்குனாலும் போவாங்க, அதனால நீயும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கும்போது அம்மா என்னை பற்றி கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நீயும் சரி எங்கள் அம்மாவும் சரி பாதுகாப்பாக இருக்கணும், அந்த குடும்பத்தில் யாருமே நல்லவங்க கிடையாது தமிழ் அப்படின்னு சொல்லும் போது அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா நான் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து இங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து ஏதோ வேலையாக இருந்துட்டு இருக்கிறாங்க, வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம்னா தமிழ் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அவங்க பெட்டி அதாவது அவங்களோட துணியெல்லாம் வச்சு அந்த பேக்கோட அவங்க எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே உடனே எல்லாருக்குமே வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க, இவ என்னது கையில் இவ்வளோ பெரிய பேக்கோட வந்துட்டு இருக்கிறா, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானுவும் பார்க்குறாங்க, என்ன தமிழ் கையில் இந்த மாதிரிக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் ஒன்று மட்டும் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே சிபியோட அம்மா வராங்க.
ஆமா, நீ எதுக்காக இங்க வந்து இருக்க போற அப்படிங்க வந்து, ஆமா இது என்னுடைய பாட்டியோட வீடு, அதனாலதான் நாங்க வந்து இருக்க போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி பாட்டின்னு சொன்னதுமே ஜானு வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே சிபியோட அம்மா, அதுக்கப்புறம் கணேஷ், அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இது உன் பாட்டியோட வீடா, எந்த உரிமையில இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிபியோட அம்மா வந்து கோவத்தோட அவங்க கேட்கவும் உடனே வந்து அவங்க தமிழ் அரசுன்னு சொல்றாங்க. ஆமா என்னதான் வந்து குலதெய்வ கோயிலை வச்சு அவங்க ஜானு மேடம் என்னை வந்து பேத்தின்னு சொன்னாங்களா அப்படின்னா அவங்க எனக்கு பாட்டி முறை தானே, அதை தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் நான் என் பாட்டி வீட்டில் தான் இருக்க போறேன், அதுக்காக தான் நான் என் பெட்டி படுக்கையோட வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கணேஷோட ஒய்ஃப் சொல்றாங்க, என்னங்க இவ இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு கேட்கவும் அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவ எந்த உரிமையோட இங்க வந்திருக்கிறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்கத்த, இவளுக்கு நீங்க ரொம்ப ஓவரா இடம் கொடுத்துருக்கிறீங்க, அதனாலதான் இவ பெட்டி படுக்கையோட இங்க வந்திருக்கிறா, ஒழுங்கு மரியாதை இவளுங்கிறது போக சொல்லுங்க அப்படிங்கவும் அப்ப சிபியும் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழரசி வந்து ஜானு கிட்ட கேட்குறாங்க, இங்க பாருங்க, நீங்க யாருமே இந்த வீட்டை விட்டு போக சொல்றதுக்கு உங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, நான் அந்த வீட்டுல தங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத என் பாட்டி அதுவும் ஜானு மேடம் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லாம உடனே வந்து ஜானு வந்து சொல்றாங்க, இங்க பாரு தமிழரசி, நீ வார்த்தைக்கு வார்த்தை என்னை பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே மீனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்த நீங்க இப்படிலாம் பேசுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவ பாட்டின்னு சொன்னது ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன அவளை எங்க வீட்டோட தங்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு மீனா, நீ இதை பத்திலாம் வந்து தலையிட்டு இருக்காத, எப்போ நான் வந்து தமிழரசியை என்னோட பேத்தின்னு சொன்னேனோ அப்பமே நான் வந்து அவளுக்கு பாட்டி ஆயிட்டேன், அதனால நீ தாராளமா என் கூட இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன மாதிரிக்கெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.